அம்பலம். அடியார்களே, இன்று புரட்டாசி மாதம் பெளர்ணமி சிறப்பான நாளில் அடியேன் 189வது முறையாக கிரிவலம் செய்ய உள்ளேன். உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் அனைத்து மக்களும் நலமாக வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றேன். இந்த பதிவை காணும் அடியார்கள் தாங்கள் இருக்கும் இடத்திலேயே அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனை வணங்கி சிறப்பாக வாழுங்கள். அம்மையே அப்ப ஒப்பிலாமணியே, அன்பினில் விளைந்த ஆரமுதே, பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் எனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உண்டு சிக்கன பிடித்தேன் இங்கு எழுந்து அருள்வது நீயே. தோடுடைய செவியன் விடையேறி ஓர்தூவின் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூஜி என் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலரான் உணாட்பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய பெம்மானி உணன்றோம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
அடியார்களே, அடியேன் திருவண்ணாமலையில் 189வது முறையாக கிரிவலம் செய்து கொண்டிருக்கின்றேன். அனைத்து உயிர்களும் அனைத்து மக்களும் நலமாக வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றேன். இந்த பதிவை காணும் அடியார்கள் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது கிரிவலம் செய்து சிறப்பாக வாழுங்கள். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.